அன்பானவர்களே, மே 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். இந்த குரு பெயர்ச்சியை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இவர்களுக்காக நமது அறக்கட்டளை சார்பாக அன்று பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. பரிகார தாயத்து மற்றும் பரிகார பிரசாதம் பூஜையில் வைத்து வழங்க உள்ளேன். ஒரு வருடம் மிக சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான தாயத்தாக இது செயல்படும். குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும். இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். Thirumangalyam என்பது மிக மிக புனிதமான ஒன்று. ஒவ்வொரு பெண்ணும் உயிரை விட மேலாக நினைக்கக்கூடிய இந்த Thirumangalyam செய்வதற்கு மிக சிறந்த நட்சத்திரங்களை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லப் போகின்றேன். 14 நட்சத்திரங்கள் சொல்றேன். இந்த 14 நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரம் இருக்கும் நாளில் சென்று Thirumangalyam செய்வதற்கு நீங்கள் ஆர்டர் தாங்க. கல்யாண வைபவம் நடக்கக்கூடிய வீடுகளில் Thirumangalyam செய்வதற்கு இந்த நட்சத்திரங்களை பார்த்து Thirumangalyam செய்யுங்கள். திருமணமான பெண்கள் புதிதாக மாங்கல்யம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் இந்த நட்சத்திர நாளில் சென்று மாங்கல்யம் செய்வதற்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். அற்புதமான நட்சத்திரம் 14 நட்சத்திரம் எழுதி கொள்ளுங்கள். அஸ்வினி நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருக சீரிட நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அனுசம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த 14 நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாளில் Thirumangalyam செய்தால் ஐஸ்வர்யம் பெருகும், சுப மங்கள யோகம் ஏற்படும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் ஏற்படும், தங்கம் ஆபரணங்கள் சேரக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அக்ஷய திருதியை முன்னிட்டு நமது அறக்கட்டளை அக்ஷய சொர்ண லக்ஷ்மி தூபம் என்ற ஒரு சக்தி வாய்ந்த 108 மூலிகையில் சேர்ந்த ஒரு தூபத்தை தருகின்றோம். இந்த தூபத்தோட வெள்ளி நாணயம் ஒன்று பூஜையில் வைத்து வழங்கப்படும். அட்சய திருதியை நாள் முதல் இந்த தூபத்தை தொடர்ந்து உங்கள் வீடுகளில் தினமும் சாம்பிராணியுடன் கலந்து போடும் பொழுது தங்கம் சேரும், பணம் சேரும் யோகம் ஏற்படும். அந்த வெள்ளி நாணயத்தை பீரோல வைக்கணும். இந்த தூபத்திற்கு பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.